நெருப்புக் கோட்டை அத்தியாயம் 13. மொட்டைத்தலையனின் ஒவ்வொரு செயலும் பேச்சும் அவர்களுக்கு இவன் நம் சித்தப்பாவின் மகன் அல்ல, இவன் அரச குலத்தவனே அல்ல, ஏதோ மோசடி நடந்துள்ளது. அழகனும் திறமைசாலியுமான அந்த வாலிபன் ஏன் வாய்மூடி மௌனமாக இருக்கிறான்? இந்த மொட்டைத்தலையனின் ஏச்சையும் பேச்சையும் கேட்டு தலை குனிந்து நிற்க காரணம் என்ன? இப்படியெல்லாம் தங்களுக்குள் விவாதித்தனர். ஆனால் தந்தையிடம் இளங்குமரனுக்காக வாதாட ஏனோ அவர்களுக்கு துணிவில்லை. தவிர அவர்கள் தந்தை மகேந்திரவர்மரை விட்டு கன நேரமும் அந்த மொட்டைத்தலையன் அகலவே இல்லை. தந்தை தனிமையில் இருந்தாலல்லவா அவரிடம் போய் தங்கள் சந்தேகத்தை கூற முடியும். மரகதபுரி மன்னர் தம் பிறந்த நாளையொட்டி தம் தம்பி மகன் இளங்குமரனை மரகதபுரியின் வருங்கால மன்னராக அறிவிக்க மாபெரும் விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். சிற்றரசர்களும் கோட்டை காவலர்களும் மற்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளின் நிர்வாக அதிகாரிகளும் பிரபுக்களும் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அரசகுமாரிகள் அந்த கோலாகலமான விருந்திலும் கேளிக்கையிலும் அடிமை பாண்டியன் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். ஆனால் மொட்டைத்தலையனோ அவன் குதிரை லாயத்தை விட்டு வெளியே தலை காட்டக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தான். இளவரசிகள் மூவரும் மொட்டைத்தலையனை கிண்டல் பண்ணினர். என்ன அண்ணா நீ? ஆனாலும் நீ ரொம்ப மோசம். பாண்டியனை மிகவும் கேவலமாக நடத்துகிறாய். அவன் உங்கள் அருகிலேயே இருந்தால்தானே உங்களுக்கு கௌரவம் என்றனர். இளவரசிகளின் புகழ்ச்சியில் மயங்கியவன் முடிவில் அடிமை பாண்டியனை விருந்து மண்டபத்தில் தன் ஆசனத்தின் அருகே நிற்கச் சொல்வதாக வாக்களித்தான். அதன்படியே இளங்குமரனை கூப்பிட்டு, நாளை விருந்து மண்டபத்தில் நாங்கள் எல்லோரும் விருந்து உண்ணும் போது நீ என் ஆசனத்தின் அருகிலேயே நிற்க வேண்டும். தெரிந்ததா? யாரையும் வேடிக்கை பார்க்க கூடாது. குனிந்த தலை நிமிராமல் என் ஆணைகளை நிறைவேற்ற தயாராக நிற்க வேண்டும். என்ன என்றான். அப்படியே நடந்து கொள்கிறேன் இளவரசே என்றான் தலை நிமிராமல் அடிமை இளங்குமரன். ஏதாவது அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொண்டால் அந்த கணமே அங்கேயே உன் தலையை சீவி தள்ளிவிடுவேன், ஜாக்கிரதை என்று வாளை இழுத்து உறையில் சரக் என்று திணித்து தன் வல்லமையை காட்டினான் மொட்டைத்தலையன். இளவரசிகளுக்கு அவன் ஆர்ப்பாட்டம் சிரிப்பை உண்டாக்கினாலும் அடக்கிக் கொண்டனர். பாண்டியனை விருந்து மண்டபத்துக்கு வர அனுமதித்ததற்காக அவர்கள் திருப்திப்பட்டு கொண்டனர். விருந்து நாளன்று அழைப்பை ஏற்று எல்லோரும் கூடியிருந்தனர். சக்கரவர்த்தி மகேந்திரவர்மரின் பிறந்த நாளாயிற்றே, அவருக்கு மரியாதை செலுத்தாமல் இருக்கலாமா? கோலாகலமான ஏற்பாடுகள் விருந்து மண்டபத்தில் நடந்தது. விதவிதமான உணவுப் பொருட்களும் பானங்களும் குவிக்கப்பட்டிருந்தன.
எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி திளைத்திருக்கும் போது அந்த விருந்து மண்டபத்துக்குள் ஒரு வினோதமான பறவை பறந்து வந்து மண்டபத்தின் விதானத்துக்கு மேலாக சிறகடித்து நின்றபடி கலகலவென்று சிரித்தது. விருந்தினர்கள் அத்தனை பேரின் கவனத்தையும் தன் வினோத சிரிப்பால் கவர்ந்தது. பறவையின் சிரிப்பால் கவரப்பட்டனர். அந்த பறவை பெண் குரலில் பேசிய போது எல்லோரும் வியந்து பிரமித்து போயினர். விருந்தும் கொண்டாட்டமும் பிரமாதமாகத்தான் இருக்கின்றன. ஆனால் நெருப்புக்கோட்டை மன்னன் நீலவண்ணனுடைய தினசரி சாப்பாடே இப்படித்தான் இருக்கும். அவர் விருந்து கொடுத்தால் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். அதை நினைக்க மனமில்லாவிட்டாலும் அவர் மகள் அம்பிகாவை நீங்கள் சந்திக்கத்தான் வேண்டும். அவளை போன்ற அழகியை இப்பூவுலகில் காண முடியாது. நீலவண்ணனின் பராக்கிரமம், செல்வம், அவர் மகள் அம்பிகாவின் பேரழகு இவற்றோடு போட்டியிட தகுதியில்லாதவர்கள் இப்படி விருந்தும் கேளிக்கையுமாகத்தான் கொட்டமடிக்க வேண்டும். வெக்கமாயில்லையா உங்களுக்கு என்று கேளிக்கையாகச் சிரித்தது அதிசய பறவை. இத்தனை நேரமும் உல்லாசம் குடிக்கொண்டிருந்த இடத்தில் அப்பறவையின் பேச்சும் சிரிப்பும் பயங்கரமான அமைதியை ஏற்படுத்தியது. யாருக்குமே சாப்பிட பிடிக்கவில்லை. வாயிலிருந்ததை விழுங்கவும் வெறுப்பாகி போனது. அந்த பறவை விருந்து மண்டபத்தில் கூடியிருப்போரின் நிலையைக் கண்டு தன் சிறகுகளை பலமாக அடித்து கொண்டது. கை தட்டுவது போல இருந்தது. பிறகு கேளிக்கையாக சிரித்தது. கையாலாகாதவர்களே, கோழைகளே, நீலவண்ணனை வெற்றி பெற்று அழகி அம்பிகாவை கவர்ந்து வரும் துணிவில்லாத உங்களுக்கு விருந்தும் கேளிக்கையும் எதற்கு? சிறகு கொட்டிச் சிரித்தது பறவை. அந்த சின்ன பறவையின் கேலிச் சிரிப்பை கேட்டு விருந்து மண்டபத்தில் கூடியிருந்த அரசர்களின் முகமெல்லாம் தொங்கிப் போயிற்று. பல மன்னர்கள் நெருப்புக்கோட்டை மீது படையெடுத்து போய் அழிந்து போனது அவர்களுக்கு தெரியும். நீலவண்ணனை வெல்ல வீரம் மட்டும் போதாது என்பதை அவர்கள் அறிவர். அவன் பெரிய மாயாவி, மந்திர தந்திரங்களில் வல்லவன். அவனை வென்று மகள் அம்பிகாவை அடைவதென்பது குருடனை ராஜபார்வை பார்க்கச் சொல்வதற்கு சமமாகும். அவமானத்திற்காளான அத்தனை பேரின் மௌனம் போலி இளவரசனை பொங்கி எழச் செய்தது. ஏதோ ஒரு பறவை என்னவோ சொல்லிவிட்டது என்பதற்காகவா இத்தனை பேரும் இப்படி துவண்டு விட்டீர்கள்? இது ஏதோ மந்திரக்காரனின் சூழ்ச்சி. தன் நிழலை பார்த்து தானே பயந்து போவதா என்ன என்று குதித்தான் மொட்டைத்தலையன்.
வக்கணை பேசும் மொட்டைத்தலையனின் பேச்சு இளங்குமரனுக்கு சிரிப்பை உண்டாக்கியது. இவனே ஒரு போலி இளவரசன், இவன் மற்றவர்களை பார்த்து கேலி பேசுகிறானே என்ற நினைப்பில் தன்னிலை மறந்து சிரித்து விட்டான். வந்தது ஆபத்து. தன் அடிமையின் சிரிப்பு மொட்டைத்தலையனுக்கு ஆத்திரத்தை கிளப்பியது. ஓஹோ, உனக்கு கேலியாக இருக்கிறதோ? அவையோர்களே, அருமை விருந்தாளி அரசர்களே, நெருப்புக்கோட்டை மன்னன் நீலவண்ணனை எண்ணி நீங்கள் இனி கலங்க வேண்டாம். அவனை வெற்றி பெற்று அவன் மகளையும் கட்டி இழுத்து வர என்னால் முடியும். ஆனால் இந்த சிறிய காரியத்தில் என் வீரியத்தை வீணாக்க எனக்கு விருப்பமில்லை. இதை என் அடிமையே முடித்து விடுவான் என்று அறிவித்தான். நீ இந்த நிமிடமே நெருப்புக்கோட்டைக்கு புறப்பட்டு நீலவண்ணனிடமிருந்து அவன் மகள் அம்பிகாவை சிறைப்பிடித்து ஒப்படைக்க வேண்டியது உன் பொறுப்பு. தோல்வியோடு திரும்பினால் உன் தலை இங்கு தரையில் உருளும். போ என்று அடிமை இளங்குமரனை பார்த்து ஆணையிட்டான் மொட்டைத்தலையன். தான் சிரித்த தவறை எண்ணி நொந்தபடியே குதிரை லாயத்தை நோக்கி நடந்தான் இளங்குமரன். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.